வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ பார்த்து. இன்னைக்கு சமையல் வீடியோ பார்ப்போம், சரியா? கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். அது எப்பவுமே நான் சொல்றதான் வழக்கம் போல. வேலையை முடிச்சுட்டு தான் நான் க்ளீன் பண்ணுவேன், சரியா? க்ளீன் பண்ண வீடியோவும் சில இதில் நான் போட்டு காமிச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு பாத்திரங்கள்லாம் சேர்ந்து காலையில பாத்திரம் கழுவியாச்சு, இப்போ மதிய பாத்திரம் சேர்ந்துருச்சு, இருக்கட்டும். இன்னைக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, காலையில பாப்பாக்கு அவளுக்கு மட்டும் கொஞ்சமா சாதம் வடிச்சு பருப்பு வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடுத்து விட்டுட்டேன். ஏன்னா
நான் சொல்லுதேன், எனக்கு வந்து இப்போ சூடா குழம்பு சாதம் வீட்டில் சாப்பிட்டுட்டு ரொம்ப நாளாயிடுச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
அதனால தான் இவன் கொஞ்சம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அப்படின்னு சொன்னேன். ரைட்டு அப்படின்ட்டு கொடுத்துருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அதான் எனக்குமே வந்து சூடா, அதாவது சுட சுட சாதம் குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன். அது மாதிரி அப்பாவே அப்பா வந்து சொல்லிட்டாங்க. அதுதான் எங்க ரெண்டு பேருக்குமே ஆசை. இப்போ இதுக்குள்ள அப்படி சாப்பிடவே இல்லை. காலையில 6 மணிக்கே சோறு பொங்கிறதா எங்களுக்கு சேர்த்து பொங்கிடுவோம்.
அது ஒரு மாதிரி ஆகுது.
ஏன்னா மதியம் பொங்குறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. நான் வெளியில இன்ஸ்டியூட் போயிருந்தேன்னா மதியம் வந்து பொங்க முடியாது. அதனால காலையில சேர்த்து பொங்கிடுவேன். அப்படிதான் பொங்கி சாப்பிட முடியும். இப்ப ஏன் பொங்குறேன் அப்படின்னா, இப்போ ஒரு வாரமும் எனக்கு ஈவெண்ட் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறதுனால டேபிள் உடைக்கிறாங்க.
ம்
ஈவெண்ட் நடத்துறதுக்கு ஏற்பாடு, அந்த சேர்ல அப்படியே உட்காந்துக்கோங்க.
ம் ம் இருக்கட்டும்.
ஈவெண்ட் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த ஒர்க் நிறைய போய்கிட்டு இருக்கு. இன்ஸ்டியூட்ல போய் கிளாஸ் எடுத்துட்டும் நம்மளுக்கு வந்து ஈவெண்ட்ல வந்து ஒர்க் பண்றவும் முடியல. ரொம்ப டயர்ட் ஆகுது, ரொம்ப வேலை இருக்கு. அதனால இன்னைக்கு காலையில இருந்து ஃபோன் கால் வர, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண, அவங்கள குரூப்ல ஆட் பண்ண, அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல, வாட்ஸ்அப் பண்ண, ஃபோன்ல தான் அவ்வளவு வேலையும் எனக்கு. ஏன்னா இந்த 10 நாள் தான் இருக்கு, எல்லாம் முடிக்கணும். அப்புறம் வந்து போர்டு அடிக்க கொடுக்கணும், சாப்பாடுக்கு ரெடி, எல்லா வேலையும் இருக்கு. அப்பாவே அப்பா பாதி வேலையை ஏத்துப்பாங்க. அந்த மாதிரி வெளி வேலைகள்லாம் அப்பாவே அப்பா பார்த்துப்பாங்க. சிஸ்டத்துல ஒர்க் பண்றது, எக்ஸசைஸ் ரெடி பண்றது, போன்ல அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றது, அப்பப்போ வந்து எல்லாரும் கேட்கறதுக்கு நம்ம உடனே உடனே கொஸ்டின் சொல்லணும், ஆன்சர் சொல்லணும். ஏன்னா நம்மளை நம்பி எல்லாரும் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ஆதாரத்தை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அதனால எனக்கு இந்த 10 நாளும் வந்து எனக்கு நான் இன்ஸ்டியூட் லீவ் விட்டாச்சு, இன்ஸ்டியூட் நான் போகல, வீட்டுல இருந்தா பண்ண போறேன். அதனால இன்னைக்கு மதிய சாப்பாடு நம்ம சூடா செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு. இன்னைக்கு டைம் என்ன தெரியுமா? காலையில சாப்பிடையில 11 மணி,
மணி இப்போ 3:30 ஆச்சு. டக்குன்னு சாப்பாடு கூட ஒரு 4 மணிக்குள்ள சாப்பாடு தான்மா.
இப்ப 3:30 சாதம் ரெடி பண்ணிட்டேன். சரி சாப்பிடலாம். இப்ப அப்பாவி அப்பாவுக்கு இன்னைக்கு என்ன ஆசை தெரியுமா? நான் தான் சொன்னேன், அதனால வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த பாருங்க, ப்ரக்கோலி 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 இது செஞ்சு சாப்பிடணும்னு எங்களுக்கு ஆசை.
பிரக்கோலியா?
இது நாங்க வச்சதே கிடையாது. எப்பவுமோ ஒரே ஒரு வாட்டி, அதுவும் கொஞ்சமா போட்டு சாம்பார்ல போட்டோமோ, பொங்கல் தைப்பொங்கல் மட்டும்தான் சாம்பார்ல போட்டோம்.
ஆமா, சிறுசா தான் இருந்ததுமா அது.
ஆமா, அது கொஞ்சமா வாங்குனீங்க. இது வந்து ஒரே பீஸு.
இது வச்சு இன்னைக்கு ஒரு குருமா வச்சு சாப்பிடலாம் வித்தியாசமா. என்ன குழம்பு குழம்புன்னு எரிச்சாயிடுது. சோறு சாதம் வச்சிருந்தோம், குழம்பு வைக்க முடிய மாட்டேங்குது. சரி ஓகே, இன்னைக்கு வந்து இதை குருமா வச்சு தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடணும்னு அப்பாவி அப்பாவுக்கு ஆசை. இந்த குருமா தான் வைக்க போறோம். வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்ப்போம்.
நம்ம கறி சாப்பிட மாட்டோம், அதனால கொஞ்சம் தயிர் வெங்காயம் வச்சா சாப்பிடணும்.
இது வந்து புரோட்டீன் நிறைய இருக்கு, இதுல நார்ச்சத்து ரொம்ப இருக்கு. இது ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்படியா?
ப்ரொக்கோலி. ஆமா, ப்ரொக்கோலி எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாருக்குமே சாப்பிடலாம்.
மெயினா ஹார்ட் பேஷண்ட், அதாவது இதய நோயாளிகள் மெயினா சாப்பிடலாம். அவங்களுக்கு ஆமா, அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
பிரெட் கோழின்னா
சரியா? எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்றேன். நார்ச்சத்து ரொம்ப இருக்கு, டைஜஷன் ஆகும், நல்ல உள் உறுப்புக்களை நல்லா ஒர்க் பண்ண வைக்கும் அது.
ம். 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 ம்.
சரி வாங்க இது எப்படி பண்ணலாம்னு பார்ப்போமா. இப்ப தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துருவோமா?
ம்.
இதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றும் ஒரு பெரிய தக்காளியும் நறுக்கி வச்சிருக்கேன்.
ம்.
இதுதான், இது ரொம்ப சிம்பிளா வச்சிடலாம்.
ம்.
சரியா?
ம்.
அதுக்கப்புறம் இதுல பாருங்க, இதுல ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன பல்லாரி வெங்காயம், கொஞ்சமா தேங்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் கசகசா அரிசி, அதுக்கப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு
மயமான முந்திரி குருணை.
முந்திரி குருணை. இது வந்து முந்திரி பருப்போடைய கேஷ்யூநட்டோடைய அந்த உடசல் இது போட்டு நல்லா அரைச்சி பேஸ்டா அரைச்சிட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு வேணும், ப்ரக்கோலி வேணும், இன்னும் மசாலா ஐட்டங்கள் வேணும். ஒன்று ஒன்றா பண்ணையில அப்படியே பார்ப்போம், ஒன் பை ஒன்னா பார்ப்போமா?
பார்ப்போம்.
வாங்க.
கோழியை கட் பண்ணுதியா?
பிரெட் கோழி இல்லை, ப்ரகோலி.
பிரகோலி.
எனக்கே உச்சரிப்பு சரியா வராது. இதை வந்து இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சரியா? நல்லா கழுவிட்டு இதெல்லாம் ஹார்டாக இருக்குது இந்த தண்டு, இந்த நார் கணக்காக வருது பாருங்க.
ம். ம்.
இதுதாங்க போட முடியும், இது ஃபுல்லாக போட முடியாது.
சரி, ரைட். இதை சொன்னாங்க எல்லாமே கழிவுலாம் போடலான்னாங்க.
கழிவு இல்லாமல் தண்டெல்லாம் நார், இதெல்லாம் நார் நார் எவ்வளோ ஹார்டாக இருக்கு பாருங்க.
இல்லை இல்லை சூப் போடலான்னாங்க.
அது தனியாலாம் சூப் போடணும். அப்படின்னா
இது போக ரேட்டும் வந்து ரொம்ப கூடல, அதுதான் பார்த்தேன். வேஸ்ட் ஆகாமல் வருமோன்னு பார்த்தேன்.
அப்போ ஒன்று செய்வோமா, இந்த இலையெல்லாம் பிச்சு போட்டு வச்சிருவோமா?
வச்சாலும் சாப்பிட்டதான், வேற என்ன.
நீங்க தான் சாப்பிடணும், நாங்க சாப்பிட மாட்டோம்.
சரி ரைட்டு.
ரேட் அதிகம்னா அதுக்காண்டி என்ன செய்ய.
இது இந்த இது மாதிரி இருக்கு என்ன?
இது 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 நல்லா ஞாபகம் பண்ணி சொல்லுங்க, எங்க பார்த்தோன்னு.
எங்க பார்த்தோம் எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லு.
கொடைக்கானல்ல பிரகோலி பார்ட்னு ஒரு இடம் இருக்கு தெரியுமா?
அப்படியா?
பிரகோலி ஹில்ஸா பள்ளத்தாக்கு, பிரகோலி பள்ளத்தாக்குன்னு ஒண்ணு இருக்கு.
தெரியல, எனக்கு தெரியல.
அது வந்து அது என்ன சொல்லுவாங்க, இன்னொன்னு சொல்லுவாங்க அதுக்கு வந்து
ம்.
என்னமோ சொல்லுவாங்க, மதிமயக்கான் காடா, மதிகெட்டான் பாறை, மதிகெட்டான்.
ஆமா, அந்த காடு இப்படிதான் இருக்கும். இந்த பிரக்கோலி மாதிரி தான் இருக்கும்.
அது உள்ள போனா அந்த மூலிகைகள் வந்து நம்ம மூளையை வேலை செய்ய விடாம ஆக்கிருமா. அது உள்ள யாருமே இது போனதில்லை.
மதிகெட்டான் சோலையா? இல்ல அங்க.
மதிகெட்டான் சோலையா?
ஆமா, அது பூரா அந்த பிரக்கோலி மாதிரி தான் இருந்துச்சு.
அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம பழைய வீடியோ இருக்கு பாருங்க.
இந்தா ஆமா, இப்படிதான் அந்த பிரக்கோலி.
நம்மளுடைய பழைய வீடியோஸ்ல இருக்கு, அது சொல்லியிருக்கோம், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். போன வருஷம் கொடைக்கானல் போனப்போ அது வந்து இந்த இப்படி அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும்.
பிரக்கோலி அதே தான் கரெக்ட். ஆமா, அந்த மரங்கள் என்ன இப்படித்தான் இருக்கும்.
நம்ம மேல இருந்து பார்க்கும்போது இப்படிதான் தெரியும். அவங்க சொன்னாங்க ப்ரொக்கோலின்னு. சரியா?
ம்.
அப்புறம் வந்து அது நம்ம பழைய வீடியோவை பாருங்க, நம்ம சேனல்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. நாங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த டிரைவர் அண்ணனும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு எங்களுக்கு. ஓகே, இது கட் பண்ணிட்டோமா? இப்போ எப்படி பண்ணலாம் வாங்க பார்ப்போம். என்ன இது ஃபர்ஸ்ட் இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரொக்கோலி இது மாதிரி கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ரீசன் சொல்கிறேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, கடல் பாசி இதெல்லாம் வந்து அப்படியே போடணும், போட்டு தாளிக்கணும். அப்படியே போட்டால் நான் முதற்கொண்டு அதை வெளியே எடுத்து போட்டுருவேன், சாப்பிட மாட்டேன். அதனால தான் நான் எப்பவும் அந்த பொடி தயார் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பொடி போட்டுப்பேன். சரியா? இதில் வந்து எண்ணெயில் அந்த பொடி போடும்போது கருகிரும். அதனால வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இந்த பொடியை ஆட் பண்ணலாம்.
கடல்ல வாடை நல்லா வருது.
இப்போ நறுக்கி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிட்டு அதில் ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூனுக்கு நீங்கள் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு, ஆமாம், ப்ரமோஷன்லாம் கிடையாது, நீங்கள் அது வேற,
சிகரம் கடல்னா அப்படி இல்லை, பிடிச்ச கடல்னா அதை வாங்கி
அது ரைட்டு. அப்புறம் சிகரம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சக்கூடாதுல்ல.
அதெல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
கொடுப்பாங்களா? எப்போ? அப்புறம் என்ன? இப்போ இதை நல்லா வதங்க விடணும். அதாவது ப்ரௌனாலாம் வர வேண்டாம், இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்தா போதும். ரொம்பயும் ஏன்னா நம்ம குக் பண்ண போறோம், அது ஃபுல்லா வேக விட போறோம். அப்படிங்கிற ப்ரௌன் கலர்ல வரணும்னு அவசியம் இல்லை. சரியா? நல்லா இதை வந்து வேகட்டும். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்து விட வேண்டும். ரொம்ப ஈஸியா வைக்கலாம் இது. ஆனா முதல் தடவை இப்பதான் நான் குருமாவே நான் வைக்கிறேன். தெரியுமா?
பிரகோலி குருமா வைக்கியா?
ஆமா, இப்பதான் வைக்கிறேன்.
அது தெரியும் இது தெரியும் அப்படி இப்படி ஆன பூனைங்க.
எல்லாம் தெரியுங்கல்ல, நம்மள மாதிரி உள்ளவங்கள்ட்ட கேட்டு. இப்ப நான் ஒருத்தவங்களுக்கு சொல்றேன்ல, அதே மாதிரி எனக்கு இன்னொருத்தவங்க சொல்லியிருப்பாங்க.
ஆமா, ஒரு ஆள் பார்த்து பட்டிக்கிட வேண்டியதான்.
எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சு வர மாட்டாங்க.
எல்லாமே பழகிக்கிடணும். எங்க அம்மா சொல்லுவா, அதாவது நாலு, அதாவது நாலு நல்லவனும் வேணும்டா, நாலு கெட்டவனும் வேணும்டாம்பா எங்க அம்மா.
களவும் கற்று மற,
அது மாதிரிதான்
அதே களவும் கற்று மரன்னு அந்த காலமே சொல்லியிருக்காங்க பழமொழி.
நானு எப்பெல்லாம் வந்து எங்க அம்மா பத்தி பேசணும் அப்பெல்லாம் எங்க அம்மா நினப்புல இருக்கேன்னு அர்த்தம்.
ம். அப்படியா? ஓ, சரி, இப்போ மசாலா ஆட் பண்ணுவோமா?
ம். அந்த மசால் பொடியா?
கொஞ்சம் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூட என்ன சின்னதாக. அதுக்கு ஒரு கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் போடுறேன். ஏன்னா நாங்கள் காரம் ரொம்ப சேர்க்க மாட்டோம். நீங்கள் காரம் நல்லா சேர்க்குறவங்கன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சரியா? அப்புறம் மல்லிப்பொடி ஆயிடுச்சு.
மல்லிப்பொடியா?
மல்லிப்பொடி ஒரு அரை ஸ்பூன். சரியா?
குழம்பு மாதிரி தானே இருக்கும் இது.
அதான் குருமா குழு குழுன்னு இருக்கும்.
ம்.
சரியா?
இது என்ன பொடி?
அப்புறம் இது வந்து மட்டன் மசாலா கொஞ்சம் போட போகிறேன்.
ம்.
இந்த மட்டன் மசாலா போட்டால் தான், இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது கொஞ்சமா உங்க ஊர்ல ரொம்ப தானே?
இல்லை, அதுக்கு தான் உரப்ப கம்மி பண்ணியிருக்கேன்.
சரி சரி.
இது போடுறதுனால நான் மட்டன் மசாலா நிறைய போடுவேன், அதனால.
போட்டு கிண்டிடவா நானு?
இதை நல்லா இப்படி கிண்டிட்டு இதில் இப்போ அந்த நம்ம பட்டை லவங்கம் இதெல்லாம் இது பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த பொடி.
ம். ம். பொடி. ரைட், கொஞ்சம் காட்டுங்க.
இந்த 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 சரியா?
ரைட் ரைட் ரைட். சூப்பர்.
இது ஒரு கால் டீஸ்பூன்.
ம். ஆஹா, சும்மா நல்லா இருக்கே. ம்.
ஆமாம், இதை
வாடை எவ்வளோ அழகா வருது பாரு.
ஒரு அரை ஸ்பூன் போதும்.
ம், எது? இஞ்சி பூண்டு எப்பயுமே வச்சிருப்பீங்களா ரெடிமேடா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் எப்போ அரைச்சி வச்சிருக்கேன், காலியாக போகுது.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிறது என்ன? சரி, அரைச்சி வச்சிட வேண்டியதானே.
ஆமாம், இதை போட்டு நல்லா ஒரு கிண்டி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த மசால் வாடை போகும். சரியா?
தண்ணி அப்புறம் தான் ஊற்றணுமா?
தண்ணி ப்ரக்கோலி போட்டு கிண்டிட்டு தான் இப்போ நாம் நறுக்கி வச்சிருக்கிற இந்த ப்ரக்கோலியை தண்ணி இதில் இருக்கு பாருங்க, ஃபுல்லாக வடிச்சிட்டு இதில் போட்டு.
ப்ரக்கோலியை போட போறீங்களா?
சரியா?
ம்.
போட்டுட்டு
ப்ரக்கோலி இன்னும் கொஞ்சம் சிறுசா பொருசா வச்சுக்கலாமா?
இல்லை, சின்னதாக ஆயிடும், வேகும் போது ஆயிடும். சரியா? இப்படி நல்லா கிண்டி விடுங்க. இந்த மசாலா ஏறட்டும். ஒரு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிண்டி விடுங்க போதும். என்ன?
ம்.
இப்போ இதை பரட்டி எடுத்துட்டோமா? இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. அதாவது அது மூழ்கிற அளவுக்கு.
இங்க மூழ்கல.
சரியா? இது வேகிறதுக்கு தானே. இன்னும் வேகும் போது கீழே போயிடும்.
ம்.
இது வந்து ஒரு மாதிரி சுருங்கிடும். ரைட்டா?
ம்.
இப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
ம்.
சரியா?
ம்.
ஏன்னா வேகிறதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் அரைச்சி போட்டோம்னா வேகாது.
சரி.
தேங்காய் பட்டுருச்சுன்னா.
ம். என்னென்ன போடுறீங்க அதில்?
தேங்காய், தக்காளி, வெங்காயம், முந்திரி குருணை, கசகசா அரிசி, இஞ்சி வெள்ளை போட்டு இதுலயே போட்டேன்.
ம். ஆ. சரி,
அப்படி இதுல பேஸ்ட் இல்லாதவங்க ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 2-3 பல்லு பூண்டு அது கூட ஒன்றா போட்டு நீங்க அரைச்சிடலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வருவோம்னா இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். சரியா?
உப்பு கொஞ்சம் குறைச்சி போடுங்க.
குறைச்சி தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பை போட்டுட்டு, உப்பு உரப்பு எங்கள் வீட்டில் எப்பவுமே கம்மியாக தான் இருக்கும். நல்லா கிண்டி விட்டுருங்க. உப்பு போட்டு, ஏன்னா ஃபர்ஸ்டே உப்பு போடலைன்னா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும்னு தான் உப்பு போடாமல் போனேன். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். மொத்தம் 10 நிமிஷம் வெந்தா போதும். அப்புறம் இந்த அரைச்சி வச்சிருக்க மசாலா போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். அவ்வளோதான், முடிஞ்சுது. சிம்பிள்.
இது போடலையா?
இந்த உப்பு போடணும். இப்போ தானே உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச விழுது இதில் சேர்க்க போகிறோம்.
அதை காட்டுங்க. ரைட்.
இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துருவோமா? அது வேஸ்ட் ஆகிருக்கு. தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி,
கொஞ்சம் சாத்தி பேசுங்க. பசி வந்துருச்சோ?
பசி வந்துருச்சு.
அதான் குரல் உள்ள போகுது.
இதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா இதை கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வேக விடுங்க, இந்த மசால் வாடை போகிற அளவுக்கு. சரியா? இப்போ இது வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ என்னதுன்னு பாருங்க.
என்னதுமா அது?
ஐயோ சிந்திட்டேனாக்கில கசூரி மேத்தி நல்லா கசக்கிட்டு லாஸ்ட்டாக இறக்க போவையில் லைட்டாக போட்டு, இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. சரியா? லாஸ்ட்டாக போட்டுட்டு ஒரு கொதி விட்டோன்னே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அமர்த்திடுவோம். சரியா? இப்போ ரெடி ஆயிடுச்சு. எடுத்து போட்டு இதில் இப்படி போட்டுட்டு கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க.
பசியில கிடக்கிறது நானு, இந்த அம்மா எடுத்து முதல் ஆளா சாப்பிடுது. சரி சாப்பிடட்டும் பாவம்.
ரிவ்யூ சொல்லணும்ல, சூடா இருக்கு.
அது ரைட் தான். சூடத்தான் நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப சூடா இருக்கு.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா? சொல்லுங்க. சும்மா கொதிக்க கொதிக்க இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப ஹீட்டா இருக்கு.
சொல்லுங்க பாப்போம்.
இப்போ இதை இப்படியே எடுத்து ஒரு சாதத்து கூட பிணைஞ்சி என்ன தயிர் வெங்காயம் இப்படி எடுத்து
கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க.
சூப்பரா இருக்கு,
சரி,
நல்லா இருக்கு. சரியா?
இதற்குத்தானே ஆசைப்பட்டீர்கள் பத்மகுமாரி. சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. இதே மாதிரி உங்க வீட்லயும் செஞ்சு சாப்பிடுங்க. நான் சாப்பிட போறேன் வயிறு பசிக்கு. எல்லாரும் எங்க வீட்டுக்கு ப்ரக்கோலி குருமாவும் தயிர் வெங்காயமும் வச்சு சாப்பிடுவாங்க. Okay, bye.